வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நம்மளோட கொடைக்கானல் சீரீஸில் சூசைட் பாயிண்ட் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது இந்த இடத்துக்கு ஏன் சூசைட் பாயிண்ட்டுன்னு பேர் வந்துச்சு, இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த நாலு நிமிஷம் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போட்டால் நீங்களும் பார்க்க மாட்டீங்க, எனக்கும் எடிட் பண்ண நேரம் பத்தலை. அதனால் அந்த சூசைட் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். சூசைட் பாயிண்ட் நம்ம கொடைக்கானல் சுற்றி வர்றப்ப மூணாவது பாயிண்ட்டாக இருக்கிற இடம் தான் இந்த சூசைட் பாயிண்ட். வழக்கம் போல் இந்த இடத்துலையும் நல்லா மக்காச்சோளம் கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு கடலை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்குது இங்கே. இப்போ மு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் சூசைட் பாயிண்ட். இப்போ இதுக்கு பேர் வந்து பசுமை பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்குன்னா நம்மளுக்கு என்ன தெரியும், ஒரு நட்டு குத்தலாக இருக்கும். அந்த இடத்துல விழுந்தா சோலி முடிஞ்சிருச்சு. அதனால தான் இதுக்கு பேர் சூசைட் பாயிண்ட். ஆனால் வந்து என்னன்னா இந்த இடம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, நல்லாவும் இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டி இருக்குது. நீங்கள் வர்றப்பயே இப்போ பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும். தைலம் இருக்கும், அப்புறம் வந்து கால்வலி தைலம், நிறைய ஐட்டங்கள் இருக்கும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறத பசங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் இருக்குது. நம்ம முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா போனோமா பசுமை பள்ளத்தாக்க பார்த்தோமா வந்தோமா அப்படின்ட்டுலாம். இந்த இடத்துல இருந்து நிறையா பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல தவறி விழுந்தோம்னா உடலு பீஸ் பீஸாக போயிடும். ஏன்னா அவ்வளோ பள்ளம் இந்த இடம். வாங்க, நம்ம நம்ம நேரத்துக்கு எதுவும் மிஸ்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா பூராத்தையும் காட்டலாம். மிஸ்ட் இருந்தால் கொஞ்சம் சிரமம். நம்ம கடைகள் கடைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போயிட்டோம். வழியை பார்த்தீங்களா, ஒரே வழியாக இருக்கும். ரொம்ப கூட்டம்லாம் வந்துச்சுன்னா கஷ்டம் அது. இது ஒரு பாயிண்ட்டு. நம்ம அப்படி சுற்றி வர்றப்ப ஒரு பாயிண்ட்டு, அப்படியே நம்மளும் அந்த பாயிண்டில் என்னதான் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வருவோம். கொஞ்சம் மிஸ்ட்டு மாதிரி தான் இருக்குது. கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். பூரா மக்களும் ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்க. வந்துட்டேங்க. ஏன்னா இந்த இடத்துலேருந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணதுனால இந்த கேட்டு ஒரு பத்தடி கேட்டை போட்டு இழுத்து அடைச்சிட்டாங்க. பேரையும் மாற்றியாச்சு, பசுமை பள்ளத்தாக்கு அப்படின்னு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல் மிஸ்ட்டு, அதனால் வந்து நம்மளுக்கு கீழே அந்த இதோட வியூ வந்து சரியாக தெரியல. ஏன்னா இந்த இடத்துல நிறையா போய் நம்ம ஆர்வ கோளாறுகள் இருக்காங்கல்ல. ஏன்னா வந்து எயிட்டிஸ் கிட்ஸே நிறையா பேர் செத்துருக்காங்க ஃபோட்டோ எடுக்க போய். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நம்ம சொல்ல முடியுமா? டூ கே கிட்ஸ்லாம் நம்ம சொல்ல முடியுமா? அடங்க மாட்டாங்க. அதனால் நிறைய செத்து போவாங்கன்னு தான் இவ்வளோ பெரிய கேட்டு போட்டு தடுத்து வச்சிருக்கு. இரு இருந்தாலும் ஒரு சில நாதாரிகள் மேலே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
கவர்மெண்ட்டு கொடைக்கானல் கார்பரேஷன் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி தான் அந்த லென்த்து, அதுக்கப்புறம் கிடையாது. ஃபுல்லாகவே மிஸ்ட்டு. நம்ம போன நேரத்தில் கீழே பார்க்க முடியல. என்ன இருக்கும்னா பச்சை பசேன்னு இருக்கும். கீழே வந்து செங்குத்து மலை. இதுலேருந்து ஸ்கிட் ஆனோம்னா கீழே போய் நம்ம உடம்பு செதஞ்சு செதஞ்சு எடுக்க முடியும். வேறு தொத்திக்கிறதுக்கு எல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் சூசைட் பாயிண்ட்டுன்னு வச்சாங்க. இப்போ வந்து பசுமை பள்ளத்தாக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்களை நீங்கள் பார்க்கலாம். மிஸ்ட் இல்லாமல் இருந்தால் இதை விட அருமையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் மிஸ்டாக இருந்துச்சு, ஓகே பார்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ கொடைக்கானலோட அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்ம போகிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.